என்னப்பா எல்லாம் எந்திரிச்சிட்டிங்களா? நான் இப்போ தான்ப்பா எந்திரிச்சிருக்கேன். எந்திரிச்சு இங்கே பாருங்கள், பூஜை சாமான்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் எடுத்து வச்சுருக்கேன் டீயை போட்டு வச்சுருக்கேன். இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான்ப்பா வேலை பார்க்கணும். நீங்கள்லாம் எந்திரிச்சிட்டிங்களா? வேலையெல்லாம் பார்க்குறீங்களா எப்படி? இப்போ அடுத்தடுத்து போடுறேன்ப்பா. நீங்களாம் சாமி கும்பிட்டீங்களாப்பா? சாமி ம் பா, வீட்டில் உள்ள சாமி கும்பிட்டாச்சு. நீங்களாம் கும்பிட்டீங்களாப்பா? காலையில் நம்ம வீட்டில் இதான்ப்பா இன்னைக்கு இதான்ப்பா சாப்பாடு, டிஃபன். காலையில் நேரம் ஆகிப்போச்சு.
இந்த ராஜாவும் என்ன சொல்ல காத்திருக்கான்னு தெரியல.
இந்த பசங்களை காலி பண்ணிட்டு அதே கையோட அம்மாக்கு நான் கிளம்பிட்டேன்.
களத்துல அவருக்கு சரியான பதிலடியை கொடுத்து போட்டியிலையும் ஜெயிச்சு காட்டுவோம்.
அன்பை நீ வாங்கின சாட்டை அடிக்கலாம். பதில் கொடுக்க உனக்கு ஒரு சூப்பர் சான்ஸ் கிடைச்சிருக்கு. அதுக்கு பதில் அடி கொடுக்கணும்.
வசந்தன் கோ வழங்கும் மூன்று முடிச்சு சிங்கப்பெண்ணை இணையும் மகா சங்கமம் நாளை இரவு ஒன்பது மணி முதல் ஒரு மணி நேர ஸ்பெஷல் உங்கள் சன் டிவியில்.
சேர்ந்து வழங்கும் நியூஜென் மேஜிக் லிக்விட். உள்ளூர் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தில் இலவச ஆலோசனை, லைடெக் மொபைல் எனர்ஜி பார் மற்றும் நட்டுஃப்ளை எக்கனமிஸ் அண்ட் பர்ச்சேஸ். அரசன் சோப் அழுக்கையும் கரைகளையும்.
இதான்ப்பா நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.